Hi friends, welcome to T N E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது தமிழக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் சார்பாக ஒரு நபருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்குறாங்க. இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, எலிஜிபிலிட்டி என்ன மற்றும் தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசின் கறவை மாடு வழங்கும் திட்டத்தை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு கீழே செயல்படக்கூடிய தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் மேம்பாட்டுக் கழகம் என்ற அமைப்புக்கு கீழே தான் செயல்படுகிறது. நீங்கள் பிசி, எம்பிசி, டிஎன்சி போன்ற கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களா இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண முடியும். சிறு தொழில் மற்றும் வியாபாரம் செய்ய தனிநபர்களுக்கு கடனுதவி, திரும்ப செலுத்தும் காலம் மூணு டு ஐந்து ஆண்டுகள், ஆண்டு வட்டி விகிதம் ஏழு டு எட்டு சதவீதம், பயனாளியின் பங்கு ஐந்து சதவீதம். அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுயதொழில் தொடங்க பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரை தனிநபர் கடன் கொடுக்குறாங்க. மூணிலிருந்து ஐந்து ஆண்டுகளுக்குள் அதை திருப்பி செலுத்துகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமில் ஏழு டு எட்டு சதவீதம் வட்டி இருக்கும். நெக்ஸ்ட்டு ஐந்து சதவீதம் ஓன் கான்ட்ரிபியூஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமுக்கான எலிஜிபிலிட்டி என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் பிசி, எம்பிசி, டிஎன்சி போன்ற பிரிவை சார்ந்தவங்களாக இருக்கணும். மேலும் ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்குள்ளே இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து அறுபது வயதுக்குள்ளே இருக்கணும். அது மட்டுமல்ல, குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும்தான் வழங்கப்படும். அடுத்தது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அனைத்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் அலுவலகங்கள், டாப் செட்கோவின் இணையதளம். இந்த வெப்சைட்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகங்கள், மாவட்ட, மத்திய, நகர கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு கடன் சங்கங்கள் ஆகிய இடங்களில் விண்ணப்பிக்க வேண்டும். நெக்ஸ்ட் அப்ளை பண்ண தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஆதார் கார்டு, ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், குடும்ப அட்டை மற்றும் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கம்பல்சரி தேவை. வெஹிக்கல் லோனாக இருந்தால் லைசன்ஸும் தேவைப்படும். சப்போஸ் உங்கள் பேங்க்ல ஷூரிட்டி ஏதாவது கேட்குறாங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.